கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைய சிந்தனை, வயது முதிர்ந்தவர்களை, அதாவது வயது போனவர்களை, பெரியவர்களை மதிக்க வேண்டும். இந்த உலகத்திலே நிறைய இளையோர்கள் பெரியவர்களை மதிப்பதற்கு தயங்குகின்றனர். இல்லை, மதிக்கிறதே கிடையாது. நிறைய பேர் மதிக்கிறார்கள், நிறைய பேர் மதிக்கிறதும் இல்லை. ரெண்டு விதமாகவும் நடக்கிறது. சில பேர் பெற்றோர், பெற்ற தாய் தகப்பனை கூட கெட்ட வார்த்தைகளால் திட்டுகிற பிள்ளைகளையும் நாங்கள் காண்கின்றோம். அது உண்மையிலே அவர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் பண்புள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டிய அந்த பிள்ளைகளே பெற்ற தாய் தகப்பனை அந்த மாதிரி பேசுவது உண்டு. அதற்கெல்லாம் காரணம்தான் நாங்கள் சொல்லுகின்ற அந்த தீய சக்தியான அந்த பொல்லாங்கன். அந்த பொல்லாங்கனால தான் அதெல்லாம் நடக்கிறது. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார் பழைய ஏற்பாட்டில் லேவியராகமம் 19 அதிகாரம் 32ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். இப்படி ஒரு வசனம் இருக்குது பாருங்க. கர்த்தரே சொல்றார், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து. அப்படின்னா நரைத்தவன் என்றால் யாரு? வயது முதிர்ந்தவன் தான் நரைத்தவன். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து என்று அவனுக்கு மரியாதை, அவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக நாங்கள் எழுந்து நிற்கிறது. எங்களுடைய கலாச்சாரத்திலேயே அது இருக்குது. பெரியவர்களை கண்டால் எழுந்து நிற்க வேண்டும் சிறியவர்கள் என்ற ஒரு கலாச்சார பண்பு இருக்கிறது. இப்போதான் சில பேருக்கு திமிர், இவருக்கு என்ன நான் செய்ய வேணும் என்று. ஆனால் அப்படி இல்லை. அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட பணம், அதாவது வேறு அவர் படிப்பு இல்லாதவராக இருந்தாலும் சரி, அவர் வயது முதிர்ந்தவராக இருந்தால் அவர் அனுபவத்தில் நிறைந்தவராக இருப்பார். அவருக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தே ஆக வேண்டும். அதை கர்த்தரே சொல்லுகிறார். முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, வயது போனவர்களை பார்க்கவே மாட்டாங்க, திரும்பி அதை இதெல்லாம் ஒரு ஆளான்ற மாதிரி போவார்கள். அப்போ கர்த்தரே சொல்லுகிறார், முகத்தை கனம் பண்ணி. அப்போ அவர்களை பார்த்து சிரித்து அன்பாக ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசி அப்படியே இருக்க வேண்டும். அது நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு பெரிய பணி. அப்படி தேவனுக்கு பயப்படுகின்ற ஒரு ஆள் முதியவர்களை கட்டாயமாக கனம் பண்ணியே ஆக வேண்டும். ஏனென்றால் கர்த்தரே இதை சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்றைய சிந்தனை. நன்றி, வணக்கம்.